Hello friends, welcome to Tamil Tutorials in. நான் சீனு. ஸோ இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது எப்படி இந்த Cursor எஃபெக்ட் வந்து நம்ம கொண்டு வரது அப்படின்ட்டு. ஸோ முதல்ல இந்த கர்சரோட சாஃப்ட்வேர் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிவிட்டு, ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கர்சரோட சாஃப்ட்வேர் வந்து இங்கே இருக்கும். ஸோ Cursor எஃபெக்ட்ஸ்ன்ட்டு இதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்றத இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ண ஃபோல்டருக்குள்ளார போயிடுங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா stardock Cursor FX ப்ளஸ்ன்னு இருக்கும். ஸோ இப்போ நம்ம இதை இன்ஸ்டால் எப்படி பண்ணுறதுன்றதை நான் காட்டுறேன். ஸோ செட்டப்ன்ற ஃபோல்டருக்குள்ளார போயிருங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அதோட அதாவது Cursor எஃபெக்ட்ஸோட செட்டப் இருக்கும். ஸோ டபுள் கிளிக் கொடுத்துட்டு எஸ் கொடுத்துடுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாப்பப் வந்து நம்ம ஒவ்வொரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணும்போதும் கேட்கும். ஸோ அதை படித்து பார்த்துட்டு என்னென்னு கொடுத்துடுங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ரெக்குவயர்மெண்ட் வந்து இதுக்கு சரியாக இல்லை அப்படின்ற மாதிரி கேட்கும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஃபாலோயிங் மினிமம், அதாவது இந்த சிஸ்டத்துக்கான மினிமம் ரெக்குவயர்மெண்ட் இல்லை அந்த மாதிரி ஏதாச்சும் ஆப்ஷன்ஸ் எல்லாம் கேட்கும். ஸோ அதெல்லாம் ஓகே கொடுத்துடுங்க. ஸோ நெக்ஸ்ட் போங்க, அக்ரி சாஃப்ட்வேரு. ஸோ நெக்ஸ்ட்டு நான் டிஃபால்ட்டாக இருக்கிற லொக்கேஷனை கொடுத்துருக்கேன். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய நீங்கள் ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை பிளாக் பண்ணட்டுமா அப்படின்ற மாதிரியும் கேட்கும். ஸோ அப்போ வந்து அலோவ் பண்ணிடுங்க, நீங்கள் பிளாக் பண்ணாதீங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதோடனே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எஃபெக்ட்டு, ட்ரையல், சவுண்டு இந்த மாதிரி ஒவ்வொரு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். உங்களுக்கு எது எது வேணுமோ நம்ம அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ இங்கே வந்து நம்மளோட Cursor என்ன வேணுமோ நம்ம அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அங்கே இருக்க பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அந்த ஸ்டைல் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஸ்டைல்ஸ் இருக்கும். ஸோ நான் சாம்பிளுக்கு அந்த ட்ராப்லெஸ்ன்றதை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை செலக்ட் பண்ணிவிட்டு அப்ளை கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே அதோட ஆப்ஷன்ஸ் எல்லாம் அதாவது காட்டியிருக்கும். அதாவது இது பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம Cursor யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஏதாச்சும் ஒரு ஃபைல் வந்து லோட் ஆகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு அந்த மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் நான் வந்து காட்டுறேன் எப்படி வருது அப்படின்ட்டு. ஸோ எஃபெக்ட் பார்த்திங்கன்னா வெறும் நன் அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம Cursor மூவ் பண்ணும்போது எதுவுமே வராது. நம்மளோட Cursor வந்து வெறும் கர்சரோட எஃபெக்ட் மட்டும் இருக்கும். Cursor மூவ் பண்ணும்போது ஏதாச்சும் எஃபெக்ட் வேணும் அப்படின்னா பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஏதாச்சும் ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி. ஸோ நான் இந்த கோல்டன் ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கர்சரோட அதாவது பட்டன் நம்ம எந்த சைட்லேருந்து வரணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் நீங்கள் நான் வாயில் சொல்லிகிட்டு இருந்தேன் அப்படின்னா உங்களுக்கு ஒன்றும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது. நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ நான் இப்போ சிம்பிளாக நான் வந்து அப்ளை கொடுத்துருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு நம்ம கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி, ரைட் சைடு அதேமாதிரி மிடில் பட்டன் அந்த மாதிரியெல்லாம் கிளிக் பண்ணும்போது எந்த மாதிரி எஃபெக்ட் வரணும் அப்படின்றது தான். ஸோ இப்போ நான் வந்து இங்கே பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்குது, எங்கெங்கே கிளிக் பண்ணும் போதெல்லாம் என்னென்ன வருதுன்ட்டு. ஸோ இப்போ நான் மிடில் பட்டனுக்கு ஒரு எஃபெக்ட் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ புல்லட் ஹோல், ஸோ ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ட்ரையல் அப்படின்னு இருக்கும். உங்களுக்கு இதை பற்றி ஃபுல்லாக நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா போட்டிருக்கும். அதாவது எந்தெந்த மாதிரி இந்த எஃபெக்டெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த எஃபெக்டெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கிளிக் பண்ணும்போது வரக்கூடிய எஃபெக்ட்ஸு, இந்த ட்ரையல்ஸ் அப்படின்றது நம்ம மூவ் பண்ணும்போது வரக்கூடிய எஃபெக்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நான் மூவ் பண்ணும்போது இங்கே தெரியும். ஸோ ப்ளூ பிங்க், ஸோ பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் வந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துடுங்க. அதேமாரி சவுண்டு நம்ம வந்து கிளிக் பண்ணும்போது எந்தெந்த மாதிரி சவுண்டு வேணும் அது எல்லாமே கூட ஆப்ஷன்ஸில் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் செஞ்சு காட்டிகிட்டு இருந்தால் இன்னும் டைம் ஆகும். ஸோ இந்த கர்சர்லேயே இன்னும் மோர் இந்த மாதிரி நிறையா கர்சர்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா இங்கே லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இல்லைன்னா இந்த வெப்சைட்டுக்கு போயிடுங்க. டேரெக்டாக கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணுறதும் இருக்கும், நிறையா எல்லாம் காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் செலக்ட் பண்ணிட்டு இருக்கிற இதுக்கு எந்த கலர் நம்ம வேணும் அப்படின்றத சூஸ் பண்ணலாம். ஸோ நான் வந்து க்ரீன் கலர் கொடுக்குறேன். அதேமாதிரி அதோட பிரைட்னஸ் எந்த அளவுக்கு பிரைட்னஸ் இருக்கணும், டார்க்காக இருக்கணும் அப்படின்றதெல்லாம், கான்ட்ராஸ்ட்டு, அதோட ஒப்பாசிட்டி, அதாவது நம்ம ரொம்ப கம்மியாக வச்சிங்க அப்படின்னா பேக்ரவுண்ட் நம்மளுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ நான் ஃபுல்லாக வச்சிட்றேன். அதேமாதிரி சைஸ் பெருசாக வேணுமா சின்னசாக வேணுமா அப்படின்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு அப்ளை கொடுத்துடுங்க. ஸோ இப்போ அப்ளை ஆயிடுச்சு. ஸோ ஆனால் நான் எடுத்துகிட்டு வந்தால் பார்த்திங்கன்னா எனக்கு அந்த எந்த ஒரு ஆப்ஷனுமே வரல. ஏன்னா நான் வந்து இன்னும் அந்த அதை ஆக்டிவேட் பண்ணல. ஸோ ஃபஸ்ட் உங்கள் செட்டப் போய்ட்டு அதில் பார்த்தீங்கன்னா கீ மேக்கர் அண்ட் பேட்ச்னு இருக்கும். ஸோ இந்த இடத்துல கீ மேக்கர் பேட்ச்ன்றதை ஓப்பன் பண்ணுங்கள்.
ஸோ எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ரன் பண்ணும்போது மியூசிக் வந்துச்சு அப்படின்னா ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ இதை நீங்கள் ரன் பண்ணும்போது அட்மினிஸ்ட்ரேட்டரில் தான் நீங்கள் வந்து ரன் பண்ணணும். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கும். இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இங்கேயே பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குது. ஃபஸ்ட்டு வந்து உங்களோட நீங்கள் எதை இன்ஸ்டால் பண்ணுறீங்களோ அதோட, அதாவது Cursor எஃபெக்ட்ஸ்னால் அதை செலக்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அதோட லைசன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேட்ச் பண்ணுங்கள். ஸோ ஃபைல் பேட்ச்சு, அப்புறம் லைசன்ஸ் சேவ் பண்ணுங்கள். ஸோ லைசன்ஸ் ஃபைலும் சேவ் ஆகிடுச்சு. ஸோ எக்ஸிட் கொடுக்குறேன். Cursor FX வந்து ஓப்பன் பண்ணல. ஸோ இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ரன் பண்ணதோடனே என்னோடய Cursor எஃபெக்ட் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் கிளிக் கொடுத்தேன் அப்படின்னா அந்த ரிங் மாதிரி வந்துடுது இருக்குது. அதே மாதிரி நான் மிடில் கிளிக் கொடுத்தேன் அப்படின்னா பார்த்திங்கன்னா அந்த Black colour வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து நம்மளோட எஃபெக்டெல்லாம் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி அந்த ட்ரையில் வந்து நம்ம அப்ளை பண்ணியிருந்தோம். ஸோ அது பார்த்திங்கன்னா நான் என்னோடய Cursor எங்கெங்கே மூவ் பண்ணுறேனோ அதே மாதிரி அதுவும் வந்து மூவ் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து நம்மளோட Cursor FX வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எங்கே யூஸ் பண்ணாலும் ஸோ அதே மாதிரி அந்த எஃபெக்ட் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட இந்த Cursor வந்து நம்ம விண்டோ ஸ்க்ரீனில் போகும்போது சரியாக வந்து நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதெல்லாம் இந்த Cursor எஃபெக்ட்ஸோட டிஸ்அட்வான்டேஜு. ஸோ பார்த்திங்கன்னா இங்கே எதுவும் தெரியாது. ஸோ லைட்டாக பிளிங்க் ஆகிற மாதிரி மட்டும்தான் தெரியும். அதேமாதிரி வெறும் டெஸ்க்டாப்பில் நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் இந்த Cursor FX வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் அப்ளிகேஷனெல்லாம் ரன் பண்ணும்போது இதை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா நம்ம இந்த Cursor வந்து நம்மளுக்கு தெரியாது, கொஞ்சம் பிரச்சனை பண்ணும். அதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ thank you for வாட்சிங் அண்ட் Subscribe பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். பாய்.